Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ஏகே பாலிடிக்ஸ் சேனலை சேர்ந்த திரு அகிலன் கார்த்திகேயன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
ஏற்கனவே அதானி பங்குச்சந்தையில முறைகேடு செஞ்சிருக்கிறார் அப்படின்னு சொல்லி ஹிண்டன்பர்க் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தாங்க. இந்த சூழ்நிலையில இரண்டாவது அறிக்கை வெளியாயிருக்கு. இதுல அதானி முறைகேட்டை விசாரித்த செபி தலைவர் அவரே அதானியுடைய பங்குகளை வாங்கி இருக்கிறார், அவர் எப்படி முறையான விசாரணை செஞ்சிருப்பார் அப்படின்ற இன்னொரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. இதை செபி தலைவர் மாதவி மறுத்திருக்கிறார். ஆனா மறுபடியும் இன்னொரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. அதுல மாதவி அவர்கள் தன்னுடைய கணவருக்கு அதானி பங்குகளை எல்லாம் மாற்றுவதற்கான அந்த ஆதாரங்களை வெளியிட்டிருக்கிறாங்க. rahul gandhi, எதிர்கட்சி தலைவரான rahul gandhi ஜேபிசி கமிட்டி கேட்கிறார். உச்சநீதிமன்றம் இதை மறுபடியும் சூமோட்டாவா எடுப்பாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. இன்னொரு பக்கம் பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, இது இந்தியா எக்கனாமியுடைய மேல தாக்குதல் பண்றாங்க, வெளிநாட்டு சக்திகளுடைய சதி இது, rahul gandhi அதற்கு ஆதரவு தெரிவிக்கிறார் அப்படின்னு சொல்லி செபி தலைவரை அவங்க டிஃபெண்ட் பண்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது இந்தியா மீதான தாக்குதலா அப்படின்னு பார்த்தோம்னா இல்ல, இது அதானி மீதான தாக்குதல். ஏன்னா அதானி முறைகேட்டில் ஈடுபட்டிருக்காரு, அவர் மீது குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இது எப்படி தாக்குதலாகும் அப்படிங்கிறது கூட சொல்ல முடியாது, தாக்குதல்னு கூட சொல்ல முடியாது. அதானி மீது ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, இல்லையா மறுத்துட்டு போங்க. அவங்க ஒரு ஆதாரத்தை கொடுக்குறாங்க, நீங்க ஒரு ஆதாரத்தை கொடுத்து மறுத்துட்டு போங்க, அதுதான் சரி. இது வந்து இந்தியா மேல குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, இந்தியாவை அமுக்க பாக்குறாங்க சொல்றதெல்லாம் வந்து சிறுபிள்ளைத்தனமா இருக்கு. அடுத்தது rahul gandhi வந்து இந்த ஜேபிசி கமிட்டி கேட்கிறாரு. ஜேபிசி கமிட்டி வந்து ஒரு இன்வெஸ்டிகேஷனை மேற்கொள்வோம். ஏன்னா செபி ஏற்கனவே அவங்களோட இன்வெஸ்டிகேஷன்ல பிரச்சனை இருக்கு, அந்த தலைவரே வந்து இந்த முறைகேட்டில் ஈடுபட்டிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ஹிண்டன்பர்க் சொல்றதுனால ஜேபிசி இன்னொரு இன்வெஸ்டிகேஷன் கமிட்டியை வச்சு அந்த இன்வெஸ்டிகேஷன் கமிட்டியை ஜேபிசியை வச்சு நம்ம லீட் பண்ணலாம் அப்படின்னு rahul gandhi கேட்கிறாரு. இது ஒரு வகை, ஒரு வாய்ப்பு. நம்ம ஏற்கனவே வந்து சுப்ரீம் கோர்ட்டும் ஜனவரி மாசம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் வேணாலும் போட்டு பண்ணலாம், அதற்கான வாய்ப்புகள் ஏற்படும் போது பண்ணலாம், இப்போதைக்கு அந்த தேவை இல்லை, ஆனா ஏற்படும் போது அதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த முறைகேடுகளை பார்க்கும்போது நேரடியா அவங்க வந்து சில பிரைமா ஃபேசி இருக்குதே தவிர நேரடியா அவங்க வந்து அதானியில இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை வைக்கல. ஹிண்டன்பர்கே சொல்றேன், செபியோட தலைவர் மீது வைக்கல. ஆனா அதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி சில டேட்டாஸை கொடுக்குறாங்க. செபி தலைவர் மாதவி பூச் வந்து மறுத்ததுக்கு பிறகு அவங்க சொன்ன தகவல்களும் ஏற்கனவே அந்த ரிப்போர்ட்ல இருந்ததுதான். இப்ப பிரிச்சு தனித்தனியா கொடுத்துருக்காங்க. அதாவது இவங்களோட அறிக்கையின் அடிப்படையில அதற்கான விடையை கொடுக்குற மாதிரி தனித்தனியா பிரிச்சு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நீங்க முன்னாடியே Singapore partners, sorry Agora partners அப்படிங்கிற நிறுவனத்துல இருக்கீங்க, அதுல 99% ஷேர் ஹோல்டிங் வச்சிருக்கீங்க, அதை வந்து உங்க கணவர் பேருக்கு மாத்துறீங்க அப்படின்னு தனித்தனியா பிரிச்சு சொல்றாங்க. இப்போ இன்வெஸ்டிகேஷன் அப்படிங்கிறது வந்து செபி தலைவர் மேல நடத்தணும். இதை எப்படி அங்க இருக்கக்கூடிய அந்த விஜிலன்ஸ் ஆபீசர் நடத்த முடியுமானா அதுவும் பண்ண முடியாது.
விஜிலன்ஸ் ஆபீசர் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு கைட்லைன்ஸ் தான் கொடுக்க முடியும். இந்த செபி வந்து இப்படி நடக்கணும், இந்த மாதிரியான முறைகேடுல ஈடுபடக்கூடாதுன்னு ஒரு கைட்லைன்ஸ் தான் கொடுக்க முடியுமே தவிர அவங்க இன்வெஸ்டிகேட்டும் பண்ண முடியாது. அப்போ இப்ப எந்த இடத்துல வந்து நிக்குதுன்னா, ஒண்ணு ஜேபிசி அமைக்கணும் அல்லது சுப்ரீம் கோர்ட் சோமோட்டோவா எடுக்கணும். ரெண்டுல ஏதாவது ஒண்ணுதான் நடந்தாகணும்.
இந்த ஊழலை எப்படி புரிஞ்சுக்கிறது? இது ஊழல்னு சொல்லி பாக்குறதா? இது வந்து சாமானிய மக்கள் மீது எப்படியான பாதிப்பை ஏற்படுத்தும்? ஏன்னா பங்குச்சந்தையில சில பெரும்பாலான மக்கள் வந்து முதலீடு பண்ணுவதில்லை. அவங்களுக்கெல்லாம் இதை வந்து ஒரு பாதிப்பை ஏற்படுத்துமா? அவங்க எப்படி இந்த விஷயத்தை பார்க்கணும்? இப்படியான செபி தலைவர் இப்படி வந்து அவருடைய பங்குகள் வச்சிருக்கிற அவர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து செபி தலைவர் ஆவதற்கு முன்பே அதை நான் பங்கு வச்சிருந்தேன் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு டிஃபெண்ட் பண்றாரு. இதை வந்து இந்த ஊழல் எப்படி நடந்திருக்கிறது, இது எப்படி ஊழல்னு சொல்லி புரிஞ்சுக்கிறலாமா? எதிர்கட்சிகளுடைய பார்வை அப்படித்தானே வைக்கப்படுது. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இதை ஏன் ஊழல்னு சொல்றாங்க அப்படின்னா, ஒரு நிறுவனம் அதோட ஸ்டாக்கை பப்ளிக்ல லிஸ்ட் பண்ணுது, இங்க இருக்கக்கூடிய இன்வெஸ்டர்ஸ் வந்து அதுல இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இது நார்மலா லீகலா நடக்கக்கூடிய விஷயம். ஆனா இந்த ஸ்டாக்கோட இப்போ அதானி அப்படிங்கிற அந்த குழுமத்தோட ஸ்டாக்கோட வேல்யூவை இன்க்ரீஸ் பண்ணா அவங்களுக்கு இன்னும் அதிகமான லாபம் கிடைக்கும். அப்படி இன்க்ரீஸ் பண்ணணும்னா அது தானா நடக்காது. ஏதோ ஒரு ப்ராஜெக்ட் அவங்க புதுசா எடுக்கணும் அல்லது நல்ல வருவாயை காட்டணும் அந்த நிறுவனம். அப்படி வருவாயை காட்ட முடியல அப்படின்னா இவங்க என்ன பண்றாங்கன்னா, வெளிநாடுகள்ல இருந்து இந்த அறிக்கையிலே இருக்கிறது தான் பவர் எக்யூப்மெண்ட்ஸா வாங்குறாங்க. சைனாவில இருந்தும் தென்கொரியால இருந்தும் பவர் எக்யூப்மெண்ட்ஸ் வாங்குறாங்க. அது யுஏஇ மூலியமா இங்க வருது. யுஏஇ மூலியமா ஏன் வருதுன்னா அங்க டாக்ஸ் எவேஷன் பண்ண முடியும். டாக்ஸ் எவேஷன் கிடையாது, லீகலாவே அக்ரிமெண்ட்ஸ் இருக்கு. யுஏஇல இருந்து நமக்கு இம்போர்ட் பண்ணோம்னா இம்போர்ட் டியூட்டி குறைவா இருக்கு. இருந்தாலும் இவங்க அதிக விலை கொடுத்து அதை வாங்குறாங்க. அதிக விலை கொடுத்து வாங்கி அந்த அதிக விலை கொடுக்கறது அது ஏன் அதை கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அது ஒரு நிறுவனம் எலக்ட்ரோஜன் அப்படிங்கிற ஒரு நிறுவனம், அது யுஏஇல இருக்கு. அவங்க தான் இவங்களுக்கு சைனாவில இருந்தும் தென்கொரியாவில இருந்தும் எக்யூப்மெண்ட்ஸை வாங்கி கொடுக்குறாங்க. அந்த எலக்ட்ரோஜன் நிறுவனத்தோட தலைமை அலுவலகம் எங்க இருக்குன்னா மொரீஷியஸ்ல இருக்கு. மொரீஷியஸ்ல அந்த நிறுவனத்தோட ஓனர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா அது வேற ஒரு நிறுவனமா இருக்கு, அசாங்கியா அப்படிங்கிற ஒரு நிறுவனம். அந்த அசாங்கியா நிறுவனத்தோட ஓனர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஈகிள் ஹோல்டிங் ஒரு நிறுவனம் இருக்கு. அவங்களோட ஓனர் யாருன்னு பார்த்தாங்கன்னா அசாங்கியான்னு இன்னொரு ஃபேமிலி ட்ரஸ்ட் ஒன்று இருக்கு. அந்த ஃபேமிலி ட்ரஸ்ட் தான் அந்த ஈகிள் ஹோல்டிங்கை வச்சிருக்காங்க. சரி, அந்த ஃபேமிலி ட்ரஸ்டோட செட்டிலர் யாரு, அது யாரோட கட்டுப்பாட்டுல இருக்குன்னு பார்த்தோம்னா வினோத் அதானி கட்டுப்பாட்டுல இருக்கு. அதானியோட அண்ணன் வினோத் அதானி கட்டுப்பாட்டுல இருக்கு. இப்போ இந்த அதிகமா விலை கொடுத்து இவங்க வெளில அனுப்புறாங்க அந்த பணத்தை. அந்த பணம் சுத்தி திரும்ப வினோத் அதானி மூலமா திரும்பவும் இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட்டுக்குள்ள வருது. இப்படி வர்றதுனால என்ன நடக்கும்னா, அதானியோட பங்குகளை அதிக விலை கொடுத்து இந்த ஸ்டாக்ஸ் எல்லாமே வாங்கும், நிறைய வாங்குவாங்க. நிறைய ஷேர்ஸை வந்து அதானி பங்குகளை வெளிநாட்டுல இருந்து இன்வெஸ்ட் பண்ணி வாங்குறாங்க. வாங்கும் போது கடகடன்னு அதானியோட பங்குகளோட வேல்யூ அதிகரிக்கும். அப்படி அதிகரிக்கும் போது சரி அதானியோட பங்குகள்லாம் அதிகமா போகுது, நம்ம கொஞ்சம் வாங்கி வச்சுக்கிட்டோம்னா பின்னாடி நமக்கு பயன்படும் அப்படின்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய இன்வெஸ்டர்ஸ், அவங்க வந்து பெரிய பெரிய இன்வெஸ்டரா இருக்கலாம், அல்லது சும்மா ஸ்டாக் மார்க்கெட்டை கத்துக்கிட்டு இப்போ உள்ள போனா நல்லா இருக்கும், நமக்கு ஏதாவது லாபம் கிடைக்கும், ஒரு சைட் பிசினஸ் மாதிரி பண்றவங்களா இருக்கலாம். யாரா இருந்தாலும் அதானி ஸ்டாக்கை வாங்கி போடுறதுக்கு பார்ப்பாங்க. அப்படி அதானி ஸ்டாக்கை வாங்கி போடும் போது அதோட வேல்யூ ஏறிக்கிட்டே இருக்கு. இதுக்கு உத்தரவாதம் கிடையாது, எந்த நேரத்துலயும் வந்து கீழே விழறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா வந்த வரைக்கும் லாபம்னு சொல்லிட்டு அதானி அவங்களோட வேல்யூவை ஏற்றிக்கிறதுக்காக இந்த மாதிரி வெளியில இருந்து இன்வெஸ்ட்மெண்ட்ஸை கொண்டு வராங்க. இதை தான் நம்ம ஊழல்னு சொல்றோம். இதுல சாமானிய மக்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம்னா, ஸ்டாக் வந்து நிலையா இருக்கணும். இந்த ஷேர் மார்க்கெட் அப்படிங்கிறது நிலையா இருந்தாதான் எல்லாருக்குமான வளர்ச்சி, எல்லா நிறுவனங்களுக்கான சமமான வளர்ச்சி கிடைக்கும். இப்போ விலையேற்றம் வருது, ஒரு பொருளுக்கான விலையேற்றம் வருது அப்படின்னா அது ஸ்டாக் மார்க்கெட்டையும் பாதிக்கும். ஸ்டாக் மார்க்கெட்ல ஏதாவது பிரச்சனைனா அது விலையேற்றத்தையும் கொண்டு வந்து விடும். ஸோ ரெண்டு பேரும் பேலன்ஸ்டா பண்ண வேண்டியது தேவை இருக்கு. இதை ரெகுலேட் பண்றதுக்கு தான் செபி வந்து செபிங்கிற ஆர்கனைசேஷன் உருவாக்கப்படுது. அதை மானிட்டர் பண்ணும், இந்த மாதிரியான முறைகேடுகள் நடக்கக்கூடாதுன்னு. இப்போ விலையேற்றத்தை கொண்டு போய் விடுற அளவுக்கு இந்த ஸ்டாக் மார்க்கெட்ல பிரச்சனைகளை உண்டு பண்ணும் அப்படிங்கிறதா இதுல வைக்கக்கூடிய அந்த ஊழல் குற்றச்சாட்டு.
இப்போ நீங்க பேசும்போது சொன்னீங்க, உச்சநீதிமன்றம் ஏதாவது ஒரு எவிடன்ஸ் கிடைச்சிச்சுன்னா நாங்க எஸ்ஐடி ப்ரோப் கூட வைக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொல்லி. இப்போ ஹிண்டன்பர்க் இரண்டாவது அறிக்கையை வெளியிட்டதுல அதுல செபி தான் விசாரிச்சிச்சு, 24 விசாரணை பண்ணோம், அதுல 22 முடிச்சிருப்போம் அப்படின்றதான் ஜனவரி மாசம் அவங்க வந்து சுப்ரீம் கோர்ட்ல தாக்கல் பண்ணது. இப்ப மார்ச் மாசம் இன்னொரு விசாரணையுமே முடிச்சிருக்கிறாங்க, இன்னும் ஒரு விசாரணை பெண்டிங்ல இருக்கு. அப்போ இப்படியான விசாரணை செய்யக்கூடிய தலைவருக்கே அதானியில பங்கு இருக்கு அப்படின்னு சொல்லும்போது இந்த விசாரணையை நம்ம வந்து முழுவதுமாக அங்கீகரித்து ஏற்றுக்கொள்ள முடியாதுல்ல. அதான் rahul gandhi சொல்றாரு. அன்றைக்கு ஜட்ஜ்மெண்ட்ல சந்திரசூட் அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்னா, இது ரேரா பயன்படுத்தக்கூடிய ஆர்டிகிள் 32 142 பவரை பயன்படுத்தி நாங்க வந்து சிபிஐ விசாரணையோ அல்லது வந்து எஸ்ஐடி ப்ரோப்பையோ நாங்க வந்து ஏற்படுத்துறோம்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அதற்கான ஆதாரங்கள் வெளியாயிருக்குல்ல, ஒரு பிரைமா பேசி உருவாயிருக்குல்ல. அப்போ இதன் மூலமாக மறுபடியும் இந்த ஆர்டிகிளை பயன்படுத்தி ஒரு சிபிஐயோ வழக்கு வந்து சிபிஐக்கோ அல்லது உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற தலைமை நீதிபதி தலைமையிலான எஸ்ஐடி விசாரணையும் அமைக்க வேண்டும் என்ற குரல்கள் எழுது. ஏன்னா பிரதமர் மோடியை பொறுத்த வரைக்கும் அவங்க கட்சி வெளிப்படையாக டிஃபெண்ட் பண்றாங்க அதானியும் செபி தலைவரையும். அப்ப அவங்க விசாரிக்க போவதில்லை. அப்படி விசாரிக்க போகாத பட்சத்துல உச்ச நீதிமன்றம் சூமோட்டோவாக எடுத்து அந்த ஆர்டிகிளை பயன்படுத்தி ஒரு எக்ஸ்டர்னல் ஏஜென்சி மூலமாக விசாரிக்க வேண்டும் என்ற குரல்கள் எழுவதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது சரியான குரல் தான். ஏன்னா சிபிஐயோ இடியோ எல்லாமே வந்து bjp ஆதரவு நிலைப்பாட்டில இருந்து தான் வேலை பார்க்கறாங்க. அவங்கள்ட்ட முறையான விசாரணையை எதிர்பார்க்க முடியாது. செபி தலைமையும் ஊழல்ல சிக்கிருக்கு, செபி தலைமை மீதே குற்றச்சாட்டு இருக்கு அப்படிங்கும் போது அவங்களையும் நம்ம விசாரிக்க அனுமதிக்க முடியாது. அப்ப என்ன பண்ண முடியும்னா, ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டு ஆப்ஷன். ஒன்னு ஜேபிசி, அவங்க தலைமையில ஒரு இன்வெஸ்டிகேஷன் கமிட்டி, அல்லது எஸ்ஐடி, supreme court முன் வந்து எஸ்ஐடியை அமைக்கணும்.
எஸ்ஐடி அமைச்சாங்கன்னா இண்டிபெண்டா அவங்க சொல்ற ஒரு நீதிபதி தலைமையில இந்த எஸ்ஐடி நடந்துச்சுன்னா நல்லது. அந்த எஸ்ஐடியும் திரும்பவும் கவர்மெண்டோட தலைமையில நடக்குது, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு சாதகமான ஒரு நபரை வச்சு அது தலைமை தாங்கி அந்த எஸ்ஐடி இந்த இன்வெஸ்டிகேஷனை பண்றாங்கன்னா அதுலயும் பிரச்சனைகள் இருக்கு. ஒரு இண்டிபெண்டன்ட் பாடி அல்லது ஜேபிசி இதை பண்ணாங்கன்னா சரியா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்போ செபியை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஹிண்டன்பர்க் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள்ல இருந்து நாங்க வந்து விலகி கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி தலைவர் சொல்றாரு. அதாவது இப்படியான குற்றச்சாட்டுகள் வந்து நாங்க ஏற்கத்தக்கதல்ல, போலியான பொலிட்டிக்கல் இதனால உருவாக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கையை விட்டுருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் மார்க்கெட் இருக்கக்கூடிய இன்வெஸ்டர்ஸ் அவங்களும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க ஏற்கனவே அதானி கிட்ட பங்கு போட்டிருந்தீங்க அப்படின்னா, வாங்கியிருந்தீங்க அப்படின்னா, நீங்க ஏன் அதானியுடைய அந்த விசாரணையில ஈடுபட்டிருக்கணும்? நீங்க இப்ப எப்படி ரெஸ்கியூ ஆகிக்கிறீங்களோ அதே போல அப்பவும் ரெஸ்கியூ ஆயிருக்கலாம்ல, அப்ப நீங்க விசாரித்தது தவறு தானே, அப்ப இப்போ நீங்க வந்து அதானி கிட்ட வாங்குற அந்த பங்குகளோட டீட்டெயில் எல்லாம் வெளியிட வேண்டும் அப்படின்னு சொல்லி இன்வெஸ்டர்ஸ் வந்து ஒரு கோரிக்கையில் வைக்கிறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
கரெக்டு தான். அவங்க வந்து டிரான்ஸ்பரண்டா இருப்பேன், நாங்க வந்து திறந்த புத்தகமா வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படின்லாம் சொல்றாங்க. அப்போ அவங்க இன்வெஸ்ட் பண்ண அந்த நிறுவனம் இன்வெஸ்ட் பண்ண அகோரா பார்ட்னர்ஸா இருக்கட்டும் அல்லது அகோரா கன்சல்டன்சியா இருக்கட்டும், அந்த இரண்டு நிறுவனமும் எங்க இன்வெஸ்ட் பண்ணாங்க? அவங்க வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறுவனத்துல ரெவன்யூ காட்டுறாங்க. ஏறக்குறைய 1.9 கோடி ரெவன்யூ காட்டுறாங்க 2022. அந்த ரெவன்யூங்கிறது எங்க இருந்து வந்தது? அப்போ கன்சல்டன்சி நீங்க யாருக்கோ கன்சல்ட் பண்ணிருக்கீங்க, அதுக்கான ஃபீஸ் அவங்க கொடுத்துருக்காங்க. அப்ப யாரு, எந்த நிறுவனம்? ஒருவேளை கன்சல்டன்சி மூலியமா வரலன்னா எதன் மூலமா அந்த ரெவன்யூ வந்திருக்கு அப்படிங்கிறத அவங்க வெளியிடணும். யாரு அவங்களோட கிளைண்ட்ஸ் அப்படிங்கிறத வெளியிடணும். ஒருவேளை கிளைண்ட் அதானியா கூட இருக்கலாம்ல, அதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. இன்னொரு பக்கம் செபியில வந்து அவங்க ஹோல் டைம் மெம்பரா ஜாயின் பண்ண உடனே அவங்க வெளியில வந்திருக்கணும். இந்த இரண்டு நிறுவனங்கள்ல இருந்தும், அகோரா பார்ட்னர்ஸ்னு சிங்கப்பூர்லயும் இங்க இருக்கக்கூடிய அகோரா கன்சல்டன்சில இருந்தும் வெளியில வந்திருக்கணும். அது ரெண்டுமே நடக்கல. ரெண்டுலயுமே ஷேர் ஹோல்டரா தான் இருக்காங்க. எப்ப சேர்பர்சனா ஆகுறாங்களோ அதுக்கு முன்னாடி தான் வந்து இவங்க பேரை மாத்திக்கிறாங்க. அதாவது கணவர் பேர்ல சிங்கப்பூர்ல இருக்கக்கூடிய நிறுவனத்தை மட்டும் மாத்திக்கிறாங்களே தவிர இந்தியாவில இருக்கக்கூடிய நிறுவனத்தை அவங்க மாத்திக்கல. இது எல்லாமே வந்து கான்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ஆகுது. அவங்க ஒரு தலைமை பொறுப்புல இருக்காங்க, செபிங்கிற தலைமை பொறுப்புல இருக்காங்க. அவங்க எப்படி அவங்களோட ஷேரை வச்சுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இருக்கு. இதற்கான நேர்மையான பதிலையும் அவங்க கொடுக்கல. இப்போ கான்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்டுக்கான பதில் அவங்கள்ட்ட இருந்து வரணும். டிரான்ஸ்பரன்சினா எந்தெந்த பங்குகள்லாம் நீங்க இன்வெஸ்ட் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிற தகவல் வரணும். எந்தெந்த நிறுவனங்கள்லாம் உங்களோட கிளைண்டா இருந்திருக்காங்க அப்படிங்கிற தகவல் வரணும். இதெல்லாம் வெளியிடணும். இன்வெஸ்டர்ஸ் கேட்கறது சரியான கேள்வி.
பொதுவாகவே இப்படியான பிரச்சனைகள் வரும்போது அவங்க தங்களுடைய பதவியை ராஜினாமா பண்ணிட்டு விசாரணைக்கு ஆஜராகி அதை பிறகு நிரூபித்த பிறகு பதவிக்கு வருவதை நம்ம பார்த்திருக்கோம். அப்படிதான் ஏராளமான சென்ற congress ஆட்சியெல்லாம் அப்படிதான் நடந்துச்சு. ஆனா இப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரயில்வே விபத்துகளா இருக்கட்டும், எல்லா விபத்துகள் வந்தாலுமே சம்பந்தப்பட்ட அமைச்சர் விலகுவதே இல்லை. இப்ப செபியுடைய தலைவர் மீது ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கு. அவர் தன்னுடைய குற்றச்சாட்டை வந்து நிரூபிக்கும் வரை அந்த பதவியிலிருந்து அவர் ராஜினாமா பண்ணணும். ராஜினாமா பண்ணிட்டு ஜேபிசி கமிட்டியில் இருக்கக்கூடிய எல்லா கட்சி எம்பிக்களிடமே திறந்த மனதோடு அவர் வந்து எல்லா உண்மையும் வெளிப்படுத்தணும், அவர் பக்கம் நியாயம் இருந்துச்சு அப்படின்னா அந்த நிரூபித்த பின்பு அவர் மீண்டும் பதவிக்கு வரலாம் அப்படின்ற கோரிக்கையும் வைக்கப்படுது.
ராஜினாமா பண்ணணும் அப்படிங்கிற கோரிக்கை தொடர்ந்து நம்ம வச்சுக்கிட்டு தான் இருக்கோம். ரயில்வே மினிஸ்டரும் சரி, பிற அமைச்சர்களுக்கும் சரி, இல்லை இப்போ வந்து செபி தலைவருக்கும் சரி. ஆனா அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய இடத்துல அவங்க இல்லை. அந்த மனப்பான்மையிலேயே அவங்க இல்லை. எதா இருந்தாலும் எதிர்கொள்ள முடியும். அதை எதிர்கொள்ள முடியும்னா அவங்களோட அதிகாரத்தை வச்சு எதிர்கொள்ள முடியும், அவங்களோட அரசியல் பவரை வச்சு எதிர்கொண்டுக்க முடியும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனா இந்த ராஜினாமா செஞ்சுதான் ஆகணும் அப்படிங்கிறது வந்து நேர்மையானவர்கள்ட்ட நம்ம அதை எதிர்பார்க்கலாம். இப்படி முறைகேட்டுல ஈடுபட்டு முறைகேடை விசாரிக்காம எந்த அளவுக்கு தள்ளி போட முடியுமோ தள்ளி போட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர்கிட்ட நம்ம அந்த ராஜினாமாவை எதிர்பார்க்கறது சொல்ல புரியல.
இப்போ பாஜகவை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஹிண்டன்பர்க் வந்து இந்தியன் எக்கானமியை வந்து வீழ்த்துறதுக்காக தான் இப்படி பண்றாங்க அப்படின்றாங்க. நம்ம எப்படி இது பாக்குறது? ஹிண்டன்பர்க்கை நம்பலாமா? அவங்க வந்து நேர்மையாக ஒரு ஊழலை வெளிப்படுத்துவதற்கு தான் இப்படி செயல்படுகிறார்கள் என்று நம்பலாமா? இல்ல பாஜக சொல்வதை போல இந்தியன் எக்கானமி மீது ஒரு தாக்குதலை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக தான் இப்படி பண்றாங்களா?
ஹிண்டன்பர்கோட ரிப்போர்ட் வந்து இந்தியன் எக்கானமியை அடிச்சிருக்கா அல்லது அதானியை அடிச்சிருக்கா அப்படிங்கிற வித்தியாசத்தை பார்க்கணும். இன்னைக்கு கூட மார்க்கெட்ல ஆரம்பத்துல சரிவு ஏற்பட்டிருந்தாலும் திரும்ப மேலே ஏறிடுச்சு, பங்குகளோட விலை ஏறிக்கிட்டு தான் இருக்கு. ஆனா அதானியோட பங்குகள் மட்டும் குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. ஏறக்குறைய 17% அதானியோட பங்குகள் வந்து விலை குறைஞ்சிருக்கு. இதைத்தான் அவங்க வந்து ஹிண்டன்பர்க் வந்து அதானியை டார்கெட் பண்றாங்க. ஏன் டார்கெட் பண்றாங்கன்னா அவங்க முறைகேட்டில் ஈடுபட்டிருக்காங்க. அப்ப மற்ற நிறுவனங்கள் எதுவுமே முறைகேட்டில் ஈடுபடலையா அப்படின்னு கேட்டா அதுக்கு தனி விசாரணை, அதை தனி ரிப்போர்ட் வேற ஏதாவது வந்துச்சுன்னா அதை நம்ம பேசதான் போறோம். இது இந்திய மார்க்கெட்டையே சிதைக்கக்கூடிய இடத்துல இருந்து ஹிண்டன்பர்க் இந்த ஆக்டிவிட்டிஸை பண்றாங்களான்னா நான் அப்படி நினைக்கல. ஏன்னா ஒரு நிறுவனம் நம்ம இப்படி வேணா புரிஞ்சுக்கலாம், இந்தியாவை இயக்கிறது அதானி, அதனால அவங்க அப்படி சொல்றாங்களா அப்படிங்கிற டிஃபென்ஸை bjp எடுக்குதா அப்படின்னு வேணா புரிஞ்சுக்கலாமே தவிர இந்த ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் adani stock தான் அடி வாங்கியிருக்கு. அதுவும் அந்த குறிப்பிட்ட அந்த அதானி என்டர்பிரைஸ் அப்படிங்கிற அந்த ஸ்டாக்ஸ் வந்து பெரிய அளவுல, அதாவது அனில் அஹூஜா அந்த டைரக்டர் இருந்தார் இல்லையா, இந்த மொரிஷியஸ்ல இருக்கக்கூடிய அந்த ஐபியோட ஓனர் அவர் தான் அனில் அஹூஜா, இங்க அதானி என்டர்பிரைஸோட டைரக்டரா இருக்கார். அவர் இருந்த அந்த அதானி என்டர்பிரைஸ்ங்கிறது வந்து 2% தான் விலை குறைஞ்சிருக்கு. இந்த பவர் ஜெனரேஷன் அதானி எனர்ஜிங்கிற அந்த நிறுவனம் மட்டும்தான் பெரிய அளவுல இன்னைக்கு சரிவை சந்திச்சிருக்கு, ஏறக்குறைய 17% குறைஞ்சிருக்கு. அப்போ கரெக்டா எந்தெந்த இடத்துல எல்லாம் பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்களோ, இப்ப என்டிடிவி வந்து இந்த இஷ்யூவை பெருசா பேசல, ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட்டை வந்து பெருசா பேசல. அந்த என்டிடிவியோட ஸ்டாக்ஸோட பிரைஸும் குறைஞ்சிருக்கு, ஏறக்குறைய 11% விழுந்திருக்கு. அப்போ எதுலெல்லாம் டைரக்டா பாதிப்பு இருக்கு, இந்த ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட்டால அதானி எனர்ஜிக்கு பாதிப்பு இருக்கு, இதை பேச மறுக்கிறாங்க என்டிடிவி. அப்படிங்கும் போது அந்த ஸ்டாக்ஸ் தான் குறைஞ்சிருக்கே தவிர ஒட்டுமொத்த அதானியோட அந்த அதானி குரூப்போட ஸ்டாக்கு வந்து பெரிய அளவுல குறையில, சின்ன சின்ன ஒரு 2% 3% அளவுக்கு தான் விலை குறைஞ்சிருக்கே தவிர இந்த ரெண்டு விஷயங்கள் தான் அதிகமா விலை குறைஞ்சிருக்கு.
செபி தலைவர் மீதான ஹிண்டன்பர்க் அறிக்கை குறித்து rahul gandhi அவர்கள் சொல்வதைப் போல ஒன்னு ஜேபிசி கமிட்டி அமைக்க வேண்டும், அல்லது உச்சநீதிமன்றமே ஏற்கனவே ஆர்டிகல் 32 142 பயன்படுத்துவேன் சொல்லியிருந்தாங்க, அதை பயன்படுத்தி சூமோட்டோ வழக்காக இதை விசாரிக்க வேண்டும், எக்ஸ்டர்னல் ஏஜென்சி மூலமாக விசாரிக்க வேண்டும் என்ற கோரிக்கை நாடு முழுவதும் வலுப்பெற்று வருகிறது. என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த விஷயம் குறித்து நிறைய தகவலை நம்ம நேயர்கள்ட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.